Hi friends, welcome to Akshaya.com. இனி சட்னி சாம்பார் செய்யாதீங்க, இது ஒன்று மட்டும் செய்தாலே போதும். 3 வேளைக்கு சைடிஷ் கவலை இல்லைங்க. அதிக நேரம் எடுக்காது, 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சர் ஜாரில் 2 பெரிய சைஸ் பழுத்த தக்காளியை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கங்க. கசகசா இல்லாட்டி ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க, இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். இது கூடவே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இதோட 5-6 பூண்டு உரித்து சேர்த்துக்கங்க. கூடவே தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. அதாவது 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தக்காளியில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். அதனால் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்காம இது மாதிரி கொர கொரப்பாக திக்காக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். அதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சலை கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கங்க. சின்ன துண்டு பட்டை, கூடவே 4 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துட்டு இதோட 1/2 டீஸ்பூன் சோம்பும் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதும் இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கங்க, இன்னும் நல்ல மணமாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட கொஞ்சம் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு பத்தாட்டி பிறகு கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து சூட்லேயே கலந்து விட்டுடுங்க. இது மாதிரி கலந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி எடுத்த தக்காளி தேங்காய் விழுதை சேர்த்துக்கங்க. தக்காளியை நம்ம வதக்காமல் அப்படியே பச்சையாக தான் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் இதோடு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வழித்து விட்டு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்திங்கன்னா அதோட பச்சை வாசனை கொஞ்சம் போகும். இப்போ மிக்சர் ஜாரில் 1 கப் அளவுக்கு தண்ணீர் அலசி ஊற்றிக்கங்க. கூடவே எக்ஸ்ட்ரா 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்காவோ தண்ணியாவோ வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கங்க. உப்பு பத்தாட்டி நீங்கள் சேர்த்து கூட கலந்துடலாம். இதை அப்படியே மூடி வைங்க. மூடி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
அதோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கம கமன் மணக்க மணக்க சுவையான தக்காளி குருமா ரெடி. இதோட கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையை பொடியாக நறுக்கி போட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா தெருவே மணக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக சிம்பிளான ஒரு ஈஸியான தக்காளி குருமா ரெடி ஆகிடுங்க. கறி குழம்பு சுவையில் அட்டகாசமாக இருக்கும். இதை ஒன்று மட்டும் நீங்கள் காலையிலே செஞ்சிட்டிங்கன்னா போதும். இட்லி தோசையோடு ஊற்றி பரிமாறலாம். மதியம் லஞ்சுக்கு சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி பூரியோட கூட சேர்த்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.